dargah Ettayapuram, Tirunelveli மாவட்டத்தில் உள்ள கோயில்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய எட்டயபுரத்தில் உமறு புலவருடைய dargah இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை எழுதின சீரா புராணம் என்ற நூலை எழுதிய உமறு புலவருடைய dargah வந்து அங்கே இருக்கு. அந்த தர்காவுக்கு பிச்சையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், குழந்தை பாக்கியம் இல்லாத ஒருத்தர் அந்த தர்காவுக்கு போய் வழிபடுறாரு. அவருடைய வேண்டுதல் பலித்து அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அந்த நன்றியினுடைய அடையாளமாக அந்த பிச்சையா என்பவர் அந்த இடத்துல ஒரு பெரிய தர்காவை வந்து அவர் வந்து கட்டுறாரு. அதிலும் குறிப்பா அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா அந்த உமரு அப்படிங்கிற பெயரை தங்களுடைய பெயரோட சேர்த்துக்கிறாங்க. அதாவது உமரு அம்மாள் அப்படின்னும் உமரு புலவருடைய பெயரை சேர்த்துக்கிட்டு இன்னைக்கும் வழி வழியா அவங்க வாரிசுகள் அந்த பெயரை வந்து விடுறத இன்னைக்கும் நம்ம தென்பகுதியில நம்ம பார்க்கலாம்.